என்றென்றும் நிலைத்திருக்க வேண்டும் என்று அவருடைய புகழை இன்றைக்கு சிறப்பாக கொண்டாடுகிற வகையிலே இந்த அமைப்பினுடைய தலைவராக அன்பு தம்பி முருகானந்தம் நாடார் சமீப காலமாக நமக்கு பரிச்சயமாகி மிக சிறப்பாக செயலாற்றி கொண்டிருக்கிறார். குறிப்பாக ஏழை எளிய நாடார் சமுதாயத்தைச் சேர்ந்த மக்களுக்கு ஏதாவது துன்பம் என்று வந்தால் தன்னை முன்னிறுத்தி அந்த துன்பத்தை தீர்த்து வைப்பதற்கு மிக சிறப்பாக பணியாற்றும் முருகானந்தம் அவர்களை நான் நம் அனைவர் சார்பாகவும் மனதார பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். அவர் வசிப்பிடம் கேரளாவாக இருந்தாலும் தமிழகத்தினுடைய எல்லை பகுதியிலே இங்கே பொள்ளாச்சி வரையிலே வந்து நம்மை எல்லாம் அடிக்கடி சந்தித்து பல வகையான காரியங்களை கலந்துரையாடுவது நமக்கு மிகுந்த மகிழ்ச்சி அளிப்பதாக இருக்கிறது. நானெல்லாம் ஒரு உண்மையை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் எல்லோரும் ஏற்றுக்கொள்ளத்தக்க உண்மை, தமிழகத்தில் இருக்கிற பெரும்பான்மையான அணைக்கட்டுகளை பரம்பிக்குளம், ஆழியாறு, திருமூர்த்தி, மேல் நீராறு, கீழ் நீராறு தவிர சோலையாறு, அனைத்து அணைக்கட்டுகளும், அதாவது வைகை அணையிலே தொடங்கி அனைத்து அணைகளும் அணைக்கட்டுகளும் சுதந்திரத்துக்கு பின்னால் இன்றைக்கு வரையிலே இருக்கிற பெரும்பான்மையான அணைக்கட்டுகளை எல்லாம் கட்டி கொடுத்து தமிழகத்தினுடைய விவசாயம் செழிப்பதற்கு முக்கிய காரணமாக இருந்தவர் பெருந்தலைவர் ஐயா காமராஜர் அவர்கள். இங்கே அருகாமையில் இருக்கிற சர்க்கார்பதி மின் உற்பத்தி நிலையம் கூட கட்டி கொடுத்தது ஐயா பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். சுதந்திர போராட்ட காலத்திலே 12 ஆண்டுகளுக்கு மேலாக சிறையிலே வாடியவர் ஐயா பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். அவர் ஒரு குறிப்பிட்ட ஜாதிக்கு மட்டும் சொந்தக்காரர் அல்ல, குறிப்பிட்ட மக்களுக்கு மட்டும் தலைவர் அல்ல, தேச தலைவர், தமிழக மக்களுக்கான தலைவர். எப்படி புரட்சித் தலைவர் எம்ஜிஆரோ, எப்படி புரட்சித் தலைவர் அம்மாவோ, எப்படி பேரறிஞர் அண்ணா அவர்களோ, அதே போல அனைவருக்குமான தலைவர் தான் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். நான் ஒரு நாள் அவரை மாலை நேரத்தில் திருமலை பிள்ளை வீதியில் இருக்கிற அவருடைய வீட்டுக்கு யதார்த்தமாக எதிர்பாராமல் சந்திக்க சென்றேன். வீட்டினுடைய முன்புறம் ஒரு குண்டு பல்பு எரிந்து கொண்டிருந்தது. யாரும் ஒரு வாட்ச்மேனோ அல்லது ஒரு உதவியாளரோ கூட இல்லை. வீட்டினுடைய ஒரு சின்ன கிழக்கு பார்த்த வீடு திருமலை பிள்ளை வீதியில் மையத்தில் ஒரு ஹாலில் அங்கேயே ஒரு சின்ன குண்டு பல்பு தான் எரிஞ்சிட்டு இருந்துச்சு. ஒருவரும் இல்லையாக்குன்னு நினச்சிட்டு நான் திரும்பலான்னு நினைக்கும் போது, ஐயா யாருங்க ஐயா, வாங்க ஐயா அப்படின்னு கூப்பிட்டார். உள்ளே போய் பார்த்தா உலகமே வியந்த மாபெரும் தலைவர், இந்தியாவின் பிரதமர்களை உருவாக்கிய அற்புதமான தலைவர், காங்கிரஸ் அகில இந்திய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர், தமிழகத்தினுடைய தன்னிகர் இல்லாத முதலமைச்சர், பல்வேறு அணைக்கட்டுகளை கட்டிய அந்த மாபெரும் தலைவர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள்.
ஒரு ஈச்சி சேரில் படுத்துட்டு தனியாக பனியனோட முண்டாசு பனியனோட தனியாக இருந்தார். நான் மெய் சிலுத்து போனேன். அடடா, நாம் கற்பனை செய்து வந்தது இங்கே நிறைய பேர் இருப்பாங்க, அவரை பார்க்க விட மாட்டாங்க. எனக்கு அப்போ வயசு 22 இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதிமுக தொடங்கப்பட்டு 2-3 ஆண்டுகள் கழித்து நான் பார்க்க போகிறேன். ஒரு முக்கியமான எங்கள் கட்சி தலைவருடைய வீட்டுக்கு பக்கத்தில் நான் இவருடைய வீடு அதே திருமலை பிள்ளை வீதியில். அவர் என்னிடத்துல கேட்டார்கள், ஐயா நீங்கள் இன்னார் வீட்டுக்கு தானே வந்தீங்க, அப்படியே வந்துட்டு என்னையும் பார்க்க வந்திருக்கிறீங்க, இந்த பக்கமாக வந்திருக்கிறீங்க, என்னையும் பார்க்கணுங்கிற ஒரு எண்ணம் ஏற்பட்டு வந்திருக்கிறீங்க, வாங்க ஐயா வாங்க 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 என்று பரிவோடு அன்போடு அழைத்தார். ஒரு மாபெரும் தேச தலைவர், ஒரு மாபெரும் நாட்டினுடைய தலைவர், மிகப்பெரிய தேசம் இந்திய தேசம் என்றால் மிகப்பெரிய சுதந்திரம் பெற்ற பிறகு மிகப்பெரிய ஜனநாயக நாடு இந்திய தேசம் என்றால் அதை கட்டமைத்த மாபெரும் தலைவர் தனியாக இருந்தார். உணர்றீங்களா? உணர்றீங்களான்னு அந்த உண்மை என்னன்னு உணர்றீங்களா? எத்தனை அவர் வாழ்க்கையில் சந்தித்திருப்பார், எத்தனை நாடுகளுக்கு போயிருப்பார், எத்தனை மக்களோடு பழகியிருப்பார். கர்ம வீரர் என்று எல்லோராலும் அழைக்கப்பட்ட அந்த மாபெரும் தலைவர். அப்புறம் அதுக்கப்புறம் அவர் மேலே எனக்கு ஒரு அன்பாகி.